வாழ்க்கை நமக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். இதோ இவ்வளவு பெரிய கடலில் தனிமையாக இருக்கிற இந்த படகு போல் இதுலேயும் ஒரு ஆனந்தம் இருக்குது, சந்தோஷம் இருக்குது. யாருமே பார்க்க முடியாத விஷயங்களை இந்த தனிமையான படகுல இருக்கக்கூடிய மனிதர்களால் கண்டிப்பாக கவனிக்க முடியும். அதோ அழகான அந்த சூரியனை போல் எத்தனை ஆயிரம் பேர் கரைகளில் நின்று அந்த சூரியனை பார்த்து ரசித்தாலும் தனிமையில் இருக்கக்கூடிய இந்த படகு அதுக்கு ரொம்ப நெருக்கத்தில் இருந்து அதை கவனிக்கும் பொழுது அதனுடைய ஆனந்தமே தனி. இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி நிறைய பேர் நம்மளுடைய வாழ்க்கையிலேருந்து விலகி போயிருக்கலாம். அதுக்காக நீங்கள் நிறைய தருணங்களில் வருத்தப்பட்டிருக்கலாம். ஆனால் அது எல்லாத்தையுமே தவிர்த்து அந்த வருத்தங்கள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு ஒரு ஆனந்தமான விஷயம் கிடைக்கும். அதனால் உங்களை யாருமே பொருட்படுத்தலைனாலும் பரவாயில்ல, இந்த உலகமே உங்களை தனிமையில் விட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் தனிமையில் இருந்து ஒரு வலிமையான மனிதனாக வரணும் அப்படின்றது தான் என்னுடைய குறிக்கோள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.